நாகப்பட்டினம் மாவட்டம் திருவாவடுதுறையில் கோவில் கொண்டுள்ள கோமுக்தீஸ்வரர் நல்ல வரன் அமையவும் பிரிந்த தம்பதி இணைந்து வாழவும் அருள் பாலித்து வருகிறார். வாருங்கள், இது பற்றிய தகவல்களை இந்த செய்தி தொகுப்பில் காணலாம்.
கைலையில் சிவனும் பார்வதியும் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்த போது சிவனை தொடர்ந்து வெற்றி பெற்றதாக அறிவித்துக் கொண்டிருந்தார். கோபமடைந்த பார்வதி சிவனிடம் சண்டையிட்டார். இதனால் அவளை பசுவாக பிறக்கும்படி சிவன் சபித்தார். சாபம் பலித்து பூலோகத்தில் பசுவாக பிறந்தார் பார்வதி. அப்போது சாப விமோச்சனம் வேண்டி திருவாவடுதுறை சுயம்புலிங்கத்தை வழிபட்டார். பார்வதியின் பக்தியில் மகிழ்ந்த சிவன் பசுவாக இருந்த பார்வதிக்கு காட்சி தந்து சாப விமோச்சனம் கொடுத்தார். இதையடுத்து சுய உருவம் பெற்ற பார்வதியை அரவணைத்து அருள் பாலித்தார். அதன்படியே இந்த திருத்தலத்தில் அனைத்தெழுந்த கோலத்துடன் அருள் பாலித்து வரும் ஈசனின் திருக்கோலத்தை தரிசனம் செய்யும் தம்பதிகள் மனம் ஒன்றி ஒற்றுமையாக வாழ்கின்றனர். இந்த அம்மையும் அப்பனும் தங்களை வழிபடும் அன்பர்களுக்கு இல்லற வாழ்வை இனிமையாக்கி தருகிறாள். நல்ல வரனமையாமல் வருந்துபவர்களும் கருத்து வேறுபாட்டால் பிரிந்த தம்பதிகளும் இந்த நாயகரை வழிபட்டால் நிம்மதியான இல்லறம் அமையும் என்பது நம்பிக்கை. பிரகாரத்தில் தெற்கு நோக்கிய சந்நிதியில் காட்சி தரும் இந்த அனைத்தெழுந்த நாதர் கோலத்தை வாசனை பூக்களால் அர்ச்சனை செய்து விளக்கேற்றி வழிபட்டால் ஜாதகங்களில் உள்ள தோஷங்கள் நீங்கும், மணவாழ்க்கை சிறப்புற அமையும் என்பது ஐதீகம். மாங்கல்ய பாக்கியம் நிலைத்திருக்க, புத்திர பாக்கியம் கிடைக்க இங்கு அம்பாள் சந்நிதியில் வேண்டிக் கொள்கின்றனர். சிவனிடம் வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது நம்பிக்கை. திருமூலர் மூவாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து திருமந்திரம் இயற்றிய திருத்தலம் இது. ஒரு ஆண்டுக்கு ஒரு பதிகம் வீதம் மூவாயிரம் பதிகம் பாடிய இவருக்கு இங்கு தனி சந்நிதி உள்ளது. போகரின் சீடரும் சிவபக்தருமான திருமாளிகை தேவர் மீது படையெடுத்து வந்தார் நரசிங்க மன்னர். அவரை தோல்வியுற செய்வதற்காக திருவாவடுதுறை கோவில் மதில் மீதிருந்த நந்திகளை எல்லாம் ஒரே நந்தியாக்கி அம்பிகை அனுப்பினார். இதனால் இந்த திருக்கோவில் மதில் மீது நந்திகள் கிடையாது. திருமாளிகை தேவருக்கு வெற்றி தேடி தந்து ஒப்பில்லா நாயகியாக அம்பிகை திகழ்கிறாள். இங்கு மூன்று சூரியர்கள் இருப்பது மிகவும் விசேஷம். சிவபெருமானே சகல தோஷங்களுக்கும் நிவாரணமாக இருப்பதால் இங்கு நவக்கிரக சந்நிதி கிடையாது. தமிழகத்திலேயே உயரமான விஸ்வரூப நந்தி இங்குதான் உள்ளது. பூச நட்சத்திரக்காரர்கள் இங்கு வந்து வழிபட்டால் வாழ்வு வளம் பெறும். செவ்வாய்க்கு கிரக பதவி கிட்டிய தலம் என்பதால் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் வழிபட ஏற்ற தலம் இது. ஏராளமான சித்தர்கள் வழிபட்ட தலமும் இதுதான். இந்த திருத்த நாயகனான கோமுக்தீஸ்வரரையும் நாயகியான அம்பிகையையும் வழிபடுவோர் பிறவி வினைகளெல்லாம் கழிந்து மறுமை பயனையும் அடைந்து இன்புறுகின்றனர்.